Welcome to Tamil family in Canada. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன vlog பார்க்கலாம். Vlog பார்த்து முடிச்சுட்டு vlog எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் காலையில் எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கொஞ்சம் காலியான திங்ஸ் எல்லாம் எடுத்து திரும்ப ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கண்டெய்னர் வந்து போன டைம், இந்த டைம் இல்லை, போன டைம் ஊருக்கு போயிருந்தப்போ வந்து வாங்கிட்டு வந்திருந்தது. ஒரே கண்டெய்னரில் வந்து 4 பார்ட்டிஷன் வந்து இருக்குது. இது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட நிறையெல்லாம் இடம் பிடிக்காமல் ஒரே இதில் வந்து அடங்கிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டவுட் வேறு, ஃபுல்லாக ஃப்ரீசரில் இருந்ததுனால அந்த கூலிங்க்கு ஏதாவது பூசணம் பிடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு தட்டில் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஆனால் அந்த கிட்னி பீன்ஸ் வந்து அப்படியே தான் போட்டு வச்சுருந்தேன். அது வந்து நல்லா நார்மலாக தான் இருக்குது, அப்படியே கூட வச்சுருந்துருக்கலாம். அப்போவே டைம் 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டேன். என் பொண்ணை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வர்றதுக்கு. இங்கே வந்து நாம தான் போய் தான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறணும். இந்த டி ஆல்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரம் இது மட்டும்தான் போடுறேன். அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அது ஃபேஸ்க்கு நல்லா க்ளோயிங்காக இருக்குது. கொரியன் சீரம் போல் அது. அது வந்து கொஞ்சம் காய விடணும். நான் வந்து இந்த ஃபேன் தான் ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து பிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து ஒரு லிட்டு வந்து இருந்துச்சு, ஒரு மூடி, அதை வச்சு தான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன்.
அன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சிச்சு. அதனால் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டுட்டு வந்து பார்க்கில் கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் டாலரம்மா வந்து போயிருந்தோம். இங்கே வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து இங்கே ஸ்கூலில் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கிஃப்ட் வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. அதனால வந்து அங்கே வந்து போயிருந்தேன், ஏதாவது கிஃப்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மேட்டு வந்து நான் இங்கே தான் வந்து எடுத்துப்பேன். நம்ம ஊரில் கிடைக்கிற மேட்டு மாதிரியே இருக்கும். அது வந்து ஒரு டைம் அந்த கொஞ்ச நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவேன். திரும்ப வாஷ் பண்ணிலாம் யூஸ் பண்ண மாட்டேன். அவ்வளோலாம் கெட்டியாகவும் இருக்காது, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கும். அதனால வந்து அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வரைக்குமே யூஸ் பண்ணுவேன். 3 to 6 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணுவேன். யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே தூக்கி போட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஒரு நோட் ஒன்று, சின்ன ஒரு நோட் ஒன்று வாங்கியிருக்கோம். அவங்க கிளாஸில் வந்து மொத்தம் 22 பிள்ளைங்க. இவ இல்லாமல் 21 பிள்ளைங்களுக்கு வந்து பேக் பண்ணணும். அவங்களுக்கெல்லாம் பேக்கில் வேறு போட்டு வேறு பேக் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பேக் தான் என் பொண்ணு எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. அதில் வந்து 6 பீஸ் தான் இருந்துச்சு. 6 பீஸே $1.50 போட்டிருந்தாங்க. அது ஃபுல்லாக அதுக்கே மொத்தம் நான் கிட்டத்தட்ட நிறைய 4 செட் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த முயல் வச்ச இந்த இது வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் என் பொண்ணுகிட்ட. இது வந்து எவ்வளோ பீஸ் இருந்துச்சு அது கரெக்டாக எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, என் பொண்ணு சொன்னால் அது வந்து ஈஸ்டர் எக்கோடது அப்படின்னு சொல்லிட்டு, சரி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு அப்புறம் இந்த சைடு திரும்பி பார்த்தோன்னே இந்த பேக் வந்து இருந்துச்சு. இந்த பேக் வந்து 24 பீஸ் வந்து $1.50 தான் போட்டிருந்தாங்க. அதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்துகிட்டு அவங்க மேமுக்கு மட்டும் இந்த ஒரு நோட்டு மட்டும் எடுத்துக்கிட்டேன். நோட்டும் ஒரு பென்னும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டாம்ப்பு அந்த இது ஒன்று வேணும், அந்த இது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பேட்ஜ் மாதிரி ஒன்று இருந்துச்சு, அந்த இதுவுமே வந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரியே எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வந்து வாங்கி தருவாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே வந்து டாலரம்மா இல்லை டாலர் ட்ரீ அங்கே தான் வந்து வாங்குவாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி மொத்தமாக பேக்காகவும் இருக்கும், தனித்தனியாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். எல்லாமே வந்து டாலரம்மாவில் வந்து பார்த்திங்கன்னா $5 தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து $5 தான், அதுக்கு மேலே வந்து இருக்காது. அதே மாதிரி டாலரம்மாவில் கூட $5 வரைக்கும் இருக்கும். டாலர் ட்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா $1.50 தான் இருக்கும். எந்த பொருள் எடுத்தாலுமே வந்து $1.50 தான் இருக்கும். $1.50க்கு மேலே வந்து இருக்காது. ஒரு சில இடங்கள்ல வந்து $1 தான் இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ வந்து $1 தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து $1.50 வந்து மாற்றிட்டாங்க. எங்களுக்கு வந்து இங்கேருந்து டாலர் ட்ரீ போகணுன்னா கொஞ்சம் தூரம், டாலரம்மா வந்து பக்கம். அதனால் வந்து நாங்கள் இங்கேயே போய் வந்து எடுத்துக்கிட்டோம். அப்புறம் எல்லாமே வந்து ஒரு பேக்கில் வந்து போட்டு பேக் பண்ணியாச்சு.
அப்புறம் அதெல்லாம் பேக் பண்ணி முடிச்சுட்டு நைட்டுக்கு வந்து சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் தான் வந்து பண்ண போகிறேன். pepper chicken வந்து பண்ண போகிறேன். ரசம் தான், ரசம் சாப்பாடு pepper chicken அவ்வளோதான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போ குயிக்காக சொல்லிடுறேன் என்ன போட்டேன் அப்படின்னு. இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதை வந்து சின்ன சின்னதாக வெட்டி அதையுமே வந்து போட்டுட்டு அது கூடவே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிட்டு அது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு அது வந்து பேஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம். ஆனால் தட்டி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அது கூடயே வந்து அதை வந்து இஞ்சி பூண்டு வந்து வதக்கிடக்கூடாது, அதுக்கப்புறம் தான் வதக்கணும். இந்த பவுட்ரெல்லாம் போட்டதுக்கப்புறம் பவுட்ரெல்லாம் என்னென்ன பவுட்ருன்னா மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு பெரிய தக்காளி, அந்த தக்காளி வந்து வெட்டி வச்சுருந்தேன் சின்ன சின்னதாக, அதையுமே போட்டு நல்லா தொக்கு மாதிரி பண்ணிடணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசால் பொடி அளவு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள், மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த ரேஷியோவில் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து போட்டுட்டு நல்லா தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் சிக்கன் வந்து போட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுறணும். உப்பு போட்டுட்டு பெரட்டி விட்டுறணும். இது வந்து பார்த்திங்கன்னா 25 நிமிஷம் ஆகுங்க. 25 to 30 நிமிஷம் ஆகும். இந்த பெப்பர் சிக்கனுக்கு வந்து ஒரு மசால் பவுட்ரு வந்து ஒன்று வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் சோம்பு, 4 ஸ்பூன் வந்து மிளகு, அதுக்கப்புறம் வந்து 2 ஸ்பூன் மல்லி, அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 காஞ்ச மிளகா அந்த இதை வந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கிறணும் பவுட்ரு போட்டு. என்கிட்ட காஞ்ச மிளகாய் இல்லை அப்படிங்கிறதுனால சில்லி ஃப்ளெக்ஸ் வந்து சேர்த்து நல்லா நல்லா இந்த அளவுக்கு வந்து அரைச்சிக்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கனுக்கு வந்து தண்ணியே நாம் ஊற்றவே கூடாது. அந்த சிக்கன்லேருந்தே வந்து தண்ணி வரும். கிட்டத்தட்ட 25 to 30 நிமிஷம் வந்து ஆகும். 25 நிமிஷத்தில் பாருங்கள் நல்லா சுண்டி வந்துருச்சுன்னா ஓகே, இல்லைன்னா 30 நிமிஷம் வரைக்கும் இது பண்ணிக்கலாம். நாம் இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா இந்த பவுடர், அந்த பவுடர் வந்து போட்டு நல்லா வந்து பிரட்டி விட்டுறணும். இந்த அளவுக்கு வந்தோடனே பிரட்டி விட்டுறணும். அப்பப்போ வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், ஏன்னா கீழே வந்து அடி பிடிச்சிரும்.
இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே ரெசிபியை வந்து நம்ம மஷ்ரூமுக்குமே வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி வந்து போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டேன். நான் இந்த ரெசிபியை தான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி ரசம், சாப்பாடு, அவ்வளோதான். இதை வச்சு எங்கள் டின்னர் வந்து முடிச்சுக்கிட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.